எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு வந்து குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகு ஜீரகம் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து கோஸு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கோஸ் தான் நமக்கு கூடுதலாக இருக்கணும். இப்போ கோஸ் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கேரட் வந்து நான் ஒரு ரெண்டு கேரட் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு கால் கிலோ பீன்ஸ் இதில் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து ஒரு பெரிய குடமிளகா ஒன்றே ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். எப்போவுமே வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கோஸ் தான் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மற்ற காயை விட கோஸ் எப்போவுமே கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ் வந்து நீங்கள் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன்.